ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வந்திருந்தாலும் சரி, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, இந்த இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க. நிச்சயமாக அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளும் கூட நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து வேதாகம சம்பவங்களை குறித்தும் அதற்கு ஆதரவாக அல்லது எதிராக இருக்கக்கூடிய QURAN உடைய வசனங்களை குறித்தும் அதனுடைய பதிவுகளை குறித்தும் நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். குறிப்பாக அந்த நாட்களே ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். ஆபிரகாமுடைய அழைப்பு, அவரை வந்து தேவன் அழைத்த போது இருந்த நிலைமை என்ன, அதற்கு பிறகு ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்களை குறித்து வேதாகமம் சொல்லுவது என்ன, மற்ற புத்தகங்கள் சொல்லுகிறது என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம். இந்த நாளிலும் கூட மிக முக்கியமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ததான மிக முக்கியமான சம்பவத்தை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப குறிப்பாக ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலி கொடுக்க கொண்டு சென்ற ஒரு சம்பவம். இது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம், வேதாகம பதிவில் இருக்கிறது. அதை குறித்து வேதாகமம் என்ன சொல்லுகிறது, QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத குறித்து நாம இந்த நாள்ல பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போவோம் வாங்க. அன்பான சகோதர சகோதரிகளே, வேதாகமத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவங்கள் அப்படிங்கிறதுல ஒரு சம்பவம் இருக்கிறது. அதாவது வேதாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகம புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டோமானால் ஆதியாகம புஸ்தகத்துல ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் அப்படிங்கிறது தேவன் வானத்தை பூமியையும் படைத்தார், அதற்கு பிறகு மனிதனை படைத்தார், மனிதனுடைய வீழ்ச்சி, அந்த மனிதனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நோவாவினுடைய பிரளயம், அதன் பிறகு பாபேலிலே மொழிகள் மாற்றப்பட்டது, அதற்கு பிறகு ஆபிரகாமை தேவன் அழைத்தார் அப்படின்னு பார்க்கும்போது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சம்பவங்களையே மிக முக்கியமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்றது ஆதியாகம புஸ்தகத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல இந்த பதிவுகள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை நாம வாசிக்க போகிறோம், வாசிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒண்ணு என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னிலிருந்து இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படி எனில், அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது உன் புத்திரனும் உன் ஏகசுகனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்து கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளின் ஒன்றின் மேல் தகன பலியிடு என்றார். ஏழாவது வசனம். அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி என் தகப்பனே என்றான். அதற்கு அவன் என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன் இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அதற்கு ஆபிரகாம் என் மகனே, தேவன் நமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டிகளை பார்த்து கொள்ளுவார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய், பத்தாவது வசனம். பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படி தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவன் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடினாலே நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் அந்த கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்த நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. பதினெட்டாவது வசனம். நீர் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரிலே ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அன்பான சகோதர சகோதரிகளே, இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வேதாகமத்துல ஒரு மிக நீண்ட பகுதியாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, உன் புத்திரனும் உன் ஏகசுதனுமாகிய ஈசாக்கை நீ பலியிடும்படியாக கொண்டு போய் என்ன செய்ய, அவனை நீ தகன பலியிடு என்று ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை இங்கே பார்க்கிறோம். பொதுவாக வேதாகம தேவன் ஒருபோதும் நரபலி கேட்கிற தேவன் அல்ல. இங்க ரொம்ப முக்கியமானது நாம புரிந்து கொள்ள வேண்டியது. ஆனால் ஆபிரகாமுடைய அந்த பாபிலோனிய கல்ச்சர் அல்லது மெசொப்பொத்தாமிய கல்ச்சர் ஆகட்டும், கானான் தேசத்தினுடைய கல்ச்சர் ஆகட்டும், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் நரபலி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கடவுளுக்கு நரபலியை கொடுக்கக்கூடியவர்களாக, தங்களுடைய பிள்ளைகளை பலியிடக்கூடியவர்களாக, தங்கள் பிள்ளைகளை தீக்கடக்க பண்ணுகிறவர்களாக, தீயிலே ஆஹ் அவர்களை பொசுக்குகிறவர்களாக, கடவுளுக்கு பயந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய பல்வேறு சமுதாயங்கள் வாழ்ந்த பகுதியாக இருந்தபடினாலதான் ஆபிரகாமுக்கு இது ஒரு விகல்பமாக தெரியவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா இன மக்களும் தங்களுடைய கடவுள்களுக்கு கடவுளர்களுக்கு விருப்பமாக இருக்கும் என்று சொல்லி தங்களுடைய பிள்ளைகளை பலியிடுகிறார்கள். அதுபோல நான் என்ன செய்ய போறேன், என்னுடைய கடவுள் பிள்ளையை கேட்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில இப்போ ஆனால் அவருக்கு ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அழைத்த கடவுள் எப்படியும் இந்த சந்ததியை வைத்துத்தான் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக என்ன செய்வார்? ஆபிரகாம் என்ன நினைத்தார் என்றால், தன்னுடைய மகனை ஒருவேளை பலியிட்டாலும் அந்த மகன் மூலமா உயிரோடு எழுப்பி அந்த மகன் மூலமாகவே கடவுள் அற்புதங்கள் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நன்கு அறிந்திருந்தவர் ஆபிரகாம். அதனால கடவுள் மேல அவருக்கு முழு முழுமையான விசுவாசம் இருந்தது. ஆனால் அதே நேரத்துல கடவுளுடைய அந்த தன்மையை பற்றியோ கடவுள் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்க மாட்டார் அப்படிங்கிறத பத்தி அவருக்கு ஒரு பெரிய அறிவு கிடையாது. இப்போ இங்கே இவர் என்ன செய்கிறார் என்றால், ஆண்டவர் உன்னுடைய புத்திரனும் உன்னுடைய ஏகசுதனும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒன்னாவது வசனத்துல சொல்லுகிறது. ஒன்னு ரெண்டு வசனங்களை பாக்குறோம். இங்க புத்திரன், உன் புத்திரன் சரி, உன் நேசகுமாரன் சரி, ரொம்ப நல்லது, நூறு வயதுல பிறந்திருக்கிறார், அன்பான குமாரன் தான், உன்னுடைய மகன் தான். ஆனால் உன்னுடைய ஏக சுதனும் அப்படின்னு சொல்றார், ஒரே உன்னுடைய ஒரே மகன் அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படி அவர் சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சமயத்தில் ஆபிரகாமுக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் தான். ஏன் அப்படின்னா, இன்னொரு மகன் இருக்கிறாரே, மூத்தவர் இருக்கிறாரே, இஸ்மாயில் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனால் வேதாகமம் அதற்கு முன்பாகவே அதை தெளிவுபடுத்தி விட்டது. சாராள் என்ன சொன்னாங்க? என்னுடைய மகனோடு கூட அடிமை பெண்ணுடைய மகன் சுதந்திரவாளியாக இருப்பதில்லை, ஒருபோது அவன் என்ன பண்ண முடியாது, இந்த புத்திர சுவீகாரத்திலே பங்கு பெற முடியாது என்று சொல்லி ஆபிரகாம் இடத்திலே சொன்னபடியினால் கர்த்தர் சொன்னார், சாராள் என்ன சொல்றாங்களோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இஸ்மவேலுடைய பொறுப்பை முழுமையாக கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அவர் அவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். பிறப்பதற்கு முன்பாக இஸ்மவேல் என்ற பெயரை கடவுள் அவனுக்கு பதினாறாவது அதிகாரத்துல ஆதியாகம புத்தகத்திலே வைக்கிறது வைக்கிறவர் கடவுள் தான். அதனால கடவுளை பொறுத்த வரைக்கும் இஸ்மவேலை அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டார். ஆபிரகாம் இடத்துல சொல்லுகிறார், சாராள் உனக்கு என்ன சொல்கிறாரோ அதை நீ செய்ய அப்படிங்கிறார். சாராள் என்ன சொன்னாங்க? என்னுடைய மகனோடு கூட அவன் சுதந்திரவாளியா இருக்கக்கூடாது, அவனோட புத்திர சுகாரம் ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, அங்கீகரிக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கடவுளும் அனுமதித்தார். அந்த இடத்துல அவனுடைய புத்திர சுவீகாரத்தை பெற்றுக்கொண்டு அங்கே அவனை அனுப்பி விடுகிறாங்க. அடிமை பெண்ணோடு கூட தன்னுடைய மகனை அனுப்பி விடுகிறார் ஆபிரகாம். இப்பொழுது அடிமை பெண்ணாகிய ஆகாரும் பிள்ளையாகிய இஸ்மவேலும் அவர்கள் அவரை விட்டு கடந்து போய்விட்டார்கள். இப்பொழுது ஆபிரகாமோடு கூட இருக்கிற ஒரே மகன் யாரு? ஈசாக்கு மட்டும்தான். இதை நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆண்டவர் இந்த ஆதியாகம புத்தகத்தை மோசே மூலமாக எழுதும் போது தெளிவாக எவ்வளவு யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த புத்தகத்துல ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய புத்திரனும் உன்னுடைய ஏகசுதனும் உன்னுடைய நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ என்ன பண்ணு, எனக்காக பலியிடு. ஈசாக்கை அப்படின்னு பேரை பயன்படுத்துறார். இந்த ஈசாக்குன்ற பேரை அவர் பயன்படுத்துறார். இதை தீர்க்கதரிசிகளும் அங்கீகரிக்கிறார்கள். பிற்பாகத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த உலகத்துல இயேசு இந்த பூமிக்கு வந்து மனிதனாக பிறந்து அவர் வாழ்ந்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பிறகு சபையும் திருச்சபையும் அதை அங்கீகரிக்கிறது. புதிய ஏற்பாடும் இந்த ஈசாக்கினுடைய பலியை அங்கீகரிக்கிறது. ஈசாக்கைத்தான் அவர் பலியிட கொண்டு போனார் அப்படிங்கிறத புதிய ஏற்பாடும் அங்கீகரிக்கிறது. அப்போ கிறிஸ்துவுக்கு முன் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற சம்பவம், கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மோசே மூலமாக எழுதப்படுகிற சம்பவம், கிறிஸ்து இந்த பூமியில வந்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்த பிறகு திருச்சபையானது அதை அங்கீகரிக்கிறது. அப்ப ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த பதிவுகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இது பதியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. இப்ப இதனுடைய இது வந்து இந்த புத்தகத்துல இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்கு முன்பாகவே இந்த வேதாகமமானது, அதாவது பழைய ஏற்பாடானது தனாக், அதாவது செப்டுவஜின் மூலமாக தனாக்கானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த மொழிபெயர்க்கப்பட்ட அந்த புத்தகங்களும் இன்றைக்கு நிலவில் இருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய கையில் இருந்த பழைய ஏற்பாட்டினுடைய மொழிபெயர்ப்புகளும் இன்றைக்கு நிலவில் இருக்கிறது. அவைகளிலும் இந்த பெயர் ஈசாக்கு என்றேதான் இருக்கிறது. எந்த ஒரு சந்தேகத்துக்கும் அங்கு இடமில்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இதுல ஏதாவது டவுட் இருக்குமா அப்படின்னா எந்த ஒரு டவுட்டும் அங்கே இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். சந்தேகம் இருந்தா தான் சந்தேகத்துல ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியும். இங்க சந்தேகத்துக்கு இடமே இல்லை, இடமே கிடையாது. ஏன்னா உன் புத்திரனும் உன் நேசகுமாரனும் உன் ஏகசுதனும் ஏன் சொல்றாரு அப்படிங்கிறதையும் அங்க தெளிவுபடுத்துறாரு. அதுக்கு முந்தின அதிகாரத்திலேயே புத்திர சுவீகாரம் பிடுங்கப்பட்டவராக சுதந்திரவாளியாக இல்லாதபடிக்கு அடிமை பெண்ணாகிய ஆகாரோடு கூட அவருடைய பிள்ளை இஸ்மவேல் அனுப்பப்பட்டு விட்டார். அப்ப ஆபிரகாமோடு இஸ்மவேல் இல்லை, இஸ்மவேலுக்கான உறவு அங்கே அடுத்து அனுப்பப்படுகிறார் அப்படிங்கிறது. ஏன்னா அது காரணம் ஆபிரகாம் அல்ல, அதற்கு காரணம் சாராள் தான். ஏன்னா சாராளுடைய அடிமை பெண்ணாக ஆகார் இருந்தபடினால் முழு அதிகாரமும் சாராளுடைய கரத்துல இருக்கிறது. ஆண்டவரும் என்ன சொல்லுகிறார், சாராள் உனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை நீ செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். ஏன்னா ஏற்கனவே ஆகாரை சேர்த்தும் போதும் சாராளுடைய பேச்சை கேட்டுத்தான் ஆபிரகாம் செய்தார். அதனால ஆண்டவர் இப்ப சொல்றாரு, சாராள் என்ன சொல்றாரோ அது செய்யுங்க. அப்ப சாராளுடைய பேச்சின் பிரகாரம் சுதந்திரவாளியாகிய அந்த அவனுடைய அந்த புத்திர சுவிகாரம் பறிக்கப்படுகிறது. இப்பொழுது அவன் அனுப்பப்படுகிறான். எங்க? வனாந்திரத்துக்கு அனுப்பப்படுகிறார். பாரான் என்கிற அந்த பெயர் சபா வனாந்திரத்துக்கு அனுப்பப்படுகிறார். அதற்கு பிறகு ஆபிரகாமுக்கும் இஸ்மாயிலுக்கும் உடனடியான நேரடி தொடர்பு இல்லை. ஏன்னா சாராள் இருக்கிற வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அது ரொம்ப நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். சாராள் தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சாராளுடைய காலங்கள்ல தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல தெளிவாக வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கை பலியிட கொண்டு போகப்பட்டார். ஈசாக்கு தான் அங்கு அறுக்கப்பட கொண்டு போகப்பட்டவர். ஈசாக்கினுடைய அந்த இளம் வாலிப பய பருவத்துல தான் இது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் தெளிவாக பதிவு செய்து வைத்திருக்கிறது.
சரி, இப்ப இந்த சம்பவத்துக்கு வரும்போது QURAN என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா இருக்கிறது. ஏன்னா இதோட பேரலல் வந்து QURAN லும் இருக்கிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் QURAN லும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனால அதை குறித்தும் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். QURAN ல என்ன வசனம் சொல்லுகிறதுன்னு QURAN உடைய முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துக்கு நேராக நாம போகலாம். QURAN உடைய முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி இரண்டாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது. பின்பு அவருடன் நடமாடக்கூடிய வயதை அடைந்த போது அவர் கூறினார், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கொண்டேன். இதை பற்றி உம் கருத்து என்ன என்பதை சிந்திப்பீராக. மகன் கூறினான், என் அருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவனாக காண்பீர்கள். ஆகவே அவ்விருவரும் இறைவன் கட்டளைக்கு முற்றிலும் வழிபட்டு இப்ராஹிம் மகனை பலியிட முகம் குப்புற கிடத்திய போது நாம் அவரை யா இப்ராஹிம் என்று அழைத்தோம். திடமாக நீர் கண்ட கனவை மெய்ப்படுத்தினீர். நிச்சயமாக நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுத்திருக்கிறோம். நிச்சயமாக இது தெளிவான ஒரு பெருஞ்சோதனையாகும். ஆயினும் நாம் ஒரு மகத்தான பலியை கொண்டு அவருக்கு பகரமாக்கினோம். இன்னும் அவருக்காக பிற்காலத்தில் ஒரு ஞாபகார்த்தத்தையும் விட்டு வைத்தோம். நூத்தி ஐம்பது சலாமுல் அல்லா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது சலாம் உண்டாவதாக. இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி கொடுக்கிறோம். நிச்சயமாக அவர் மூமீன்களான நம் நின்றும் உள்ளவர். சாலிகானவரான நபி இசாக்கையும் அவருக்கு இன்னும் நாம் நன்மராயம் கூறினோம். இன்னும் நாம் அவர் மீது இசாக் மீதும் பாக்கியங்களை பொழிதோம். மேலும் அவருடைய சந்ததியரில் நன்மை செய்பவர்களும் இருக்கின்றனர். அன்றியும் தமக்குத்தானே பகிரங்கமாக அநியாயம் செய்து கொள்வோரும் இருக்கின்றனர். இந்த வசனங்கள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நூத்தி பதிமூணு, முப்பத்தி ஏழு நூத்தி பன்னிரெண்டு ஆகிய வசனங்கள்ல இந்த குறிப்புகள் இருக்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம். இங்க ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, QURAN உடைய இந்த முப்பத்தி ஏழாவது சூறால இந்த நூற்றி ரெண்டு வசனங்கள்ல இருந்து இந்த குறிப்பிட்ட பகுதிகள் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்க ஒரு இடத்திலும் அங்கே நேரடியாக இஸ்மாயில் அப்படிங்கிற பெயர் அங்கே பயன்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத முதல்ல நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா QURAN உடைய ஒரு இடத்திலும் அங்கே இஸ்மாயில் அப்படிங்கிற பெயர் வரல. ஆனால் வேதாகமம் QURAN உடைய இந்த வசனங்கள் வருவதற்கும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, பல ஆயிரம் ஆண்டுகள்னே சொல்ல, ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கு அப்படின்னு பதிவு செய்திருக்கிறது. பின்பு புதிய ஏற்பாடும் கிறிஸ்தவர்களும் அதை அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தின பழைய ஏற்பாட்டினுடைய மொழிபெயர்ப்புகளிலும் அந்த பெயர் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி. அப்ப இங்க நீங்க ரொம்ப முக்கியமாக இதை அறிந்து கொள்ள வேண்டும். யூதர்கள் அவர்களுடைய தனாக்கிலும் இது இருக்கிறது, புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தின நியூ டெஸ்ட்மெண்ட்லையும் அது இருக்கிறது. அப்படிங்கும்போது முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் இதை அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, இங்கே பலியிட கொண்டு போனவர் ஈசாக்கு என்பது தெளிவாக ஆதாரத்தோடு பதியப்பட்டிருக்கிற ஒரு செய்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. QURAN இதை பற்றி சொல்லவில்லை அப்படின்னு சொன்னாலும் QURAN உடைய பிற்பகுதியில ஆஹ் அங்க வந்து ஈசாக்கை பற்றி ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது, அதனால வந்து அது அது வந்து இஸ்மாயிலா இருக்கும் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா நீங்க அதை தொடர்ந்து நூற்றி பனிரெண்டு நூற்றி பதிமூணு அந்த வசனங்களை நான் படித்தேன் உங்களுக்கு. அவ்விருவரையும் நாம் ஆசீர்வதித்தோம் அப்படின்னு சொல்லுது. அவ்விருவர்னு யார சொல்லுதுன்னா ஈசாக்கையும் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் சொல்லுகிறது. சொல்ல போனால் வேதாகமத்திலே ஆபிரகாமை ஆண்டவர் நேரடியாக சந்தித்து நேரடியாக சொல்லுகிறார், நீ என்ன செய்ய, உன் மகனை பலியிடுன்னு சொல்லுகிறார், நேரடியாக சொல்லுகிறார். ஆனா QURAN ஐ பொறுத்த வரைக்கும் அவர் கனவு கண்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு கனவு கண்டு அதன் மூலமாக தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதாக கனவு கண்டதாகவும் அதை தன்னுடைய மகனோடு பகிர்ந்து கொண்டதாகவும் QURAN சொல்லுகிறது. இன்னும் சொல்ல போனா அந்த மகனே என்ன செய்கிறார், அப்பா நீங்க என்ன பலியிட்டுக்கோங்க, இறைவன் நாடினபடியே நீங்க செய்யுங்கன்னு அந்த மகன் சொன்னதாகவும் இருக்கிறது. BIBLE பதிவுப்படி ஆபிரகாம் யாரிடத்திலும் சொல்லவில்லை, கடவுள் தன்னிடத்தில் பேசினது. அழைத்து கொண்டு போகிறார். போகும்போது மகன் சந்தேகத்தோடு கேட்கிறார். கேட்டதற்கு பர்வதத்துல அங்க எல்லாமே பார்த்துக்கும், பலி ஆயத்தமா ரெடியா இருக்கும் மகனே அப்படின்னு தன்னுடைய மகன்கிட்ட சொன்னதாக இருக்கிறது. QURAN என்ன சொல்லுகிறது, கனவு கண்டதை தன்னுடைய மகனோடு பகிர்ந்து மகனும் அதுக்கு உடன்பட்டு வருகிறதாக சொல்லுகிறது. இப்ப ரெண்டு BIBLE ஐ விட QURAN ல ரெண்டு பேருக்குமான பங்களிப்பு வந்து இதுல ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது. ரெண்டு பேரையும் ஆசீர்வதிப்பதாக சொல்லியிருந்தால் இந்த பலியை கொடுக்க ஆயத்தமான ஆபிரகாமையும் ஆசீர்வதிக்க வேண்டும், இந்த பலிக்காக தன்னை அர்ப்பணித்த இஸ்மாயிலையும் ஆசீர்வதிக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் இதுல ரொம்ப முக்கியமானவங்களா இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார், அவருக்கு இசாக்கை கொடுக்கிறார், இசாக்கை ஆசீர்வதிக்கிறார், ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார், ஈசாக்கை ஆசீர்வதிக்கிறார் அப்படிங்கிறதான் QURAN சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்போ QURAN அடிப்படையில இங்கே பலி செய்ய கொண்டு போகப்பட்டவர் பெயரிடப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது, ஈசாக்கு தான் பலியிட கொண்டு போனார். QURAN ல பெயர் பதிவிடப்படவில்லை. ஹதீசுகள்லையோ இஸ்லாமிய வரலாறுகள்லையோ அது இஸ்மாயில் என்று சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது இருந்தாலும் வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது அது ஈசாக்கு தான். இன்னும் புதிய ஏற்பாடும் கிறிஸ்தவர்களும் அது கிறிஸ்தவ வேதமாகிய புதிய ஏற்பாடும் அதை தெளிவுபடுத்துகிறது, அது ஈசாக்கு தான் அப்படிங்கிறது. QURAN உம் அதை ஓ ஒரு ஓரளவுக்கு, அதாவது QURAN ல பெயர் இல்லை, QURAN உடைய பிற்பகுதியில் அங்கு ஈசாக்குக்கு வாக்குத்தத்தத்துக்கு பிறந்தவர் ஈசாக்குன்னு சொன்னாலும் அவரையும் ஆபிரகாமையும் ஆசீர்வதிப்பதாக அந்த இடத்துல சொல்லுகிறதுல இருந்து நாம புரிந்து கொள்ள முடிகிறது.
ஆஹ் அங்கே இரண்டு பேருக்கான ஆசீர்வாதம் அப்படிங்கிறது அங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மாலே அறிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இதை தெளிவாக அறிந்திருக்கிறோம். BIBLE கடவுள் நேரடியாக ஆபிரகாம் இடத்துல சொன்னதாக சொல்லுகிறது. QURAN கனவிலே ஆபிரகாம் பார்த்ததாக சொல்லுகிறது, இப்ராஹிம் பார்த்தார் அப்படின்னு சொல்லுது. இங்கே மகனிடத்துல சொல்லாமல் தான் அழைத்து கொண்டு போனார். ஆனால் கடைசியாக அங்கே மகன் மூலமாக மகனிடத்திலே சொல்லப்பட்டது மறைமுகமாக. இங்கே மகன் நேரடியாக சொல்லப்பட்டு அவரும் இணைந்து செல்வதாக QURAN சொல்லுகிறது. வேதாகமம் அதை பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற ரொம்ப செய்தி. ஆனால் ரெண்டிலுமே ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி நம்ம அடுத்த இதுக்கு நம்ம கடந்து போக விரும்புகிறோம். ரொம்ப முக்கியமாக என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். ஆபிரகாம் கண்ணெடு கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான் என்று BIBLE சொல்லுகிறது. அதே QURAN உடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது QURAN உடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஆறாவது ஆயத்து, இதோ நிச்சயமாக ஒரு தெளிவான பெருஞ்சோதனையாகும், ஆயினும் நாம் ஒரு மகத்தான பலியை கொண்டு அவருக்கு பதிலாக்கினோம், இன்னும் அவருக்காக பிற்காலத்தில் ஒரு ஞாபகார்த்தத்தை விட்டு வைத்தோம் என்று QURAN சொல்லுகிறது. இங்க ரெண்டு விஷயமும் ஒரு விஷயத்துல ஒன்றாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, QURAN சொல்லுவது ஒரு மகத்தான பலியை அவருக்காக நாம வந்து ஆயத்தமாக்கி இருக்கிறோம், அவருக்கு பகரமாக அப்படின்னு சொல்லுது. BIBLE சொல்லுது, புதர்ல சிக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆடு தன்னுடைய மகனுக்கு பதிலாக ஆபிரகாம் அங்கே பலியிட்டார் அப்படின்னு அங்கே சொல்லப்படுகிறது. இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், பதிலாக கொடுக்கப்படுகிற ஆடு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இங்க நல்லா எல்லாரும் யோசிக்கலாம், ஏன் ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் வந்து பலி கொடுக்க சொன்னார்? ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சோதிக்கத்தானா? வேற எப்படி வேணாலும் சோதிச்சிருக்கலாம். கடவுளுக்கு கடவுளுடைய அந்த அவருடைய தன்மைக்கு, கடவுளுடைய அந்த நீதிக்கு, கடவுளுடைய அறத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் ஆபிரகாம் இடத்துல சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, பலி கொடுக்கிற மகனை அல்லது நரபலியை கேட்கிற ஒரு கடவுள் வேதாகமத்தின் கடவுள் கிடையவே கிடையாது. இது நமக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த நரபலி மூலமாக ஒரு சோதனையை வைக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை வேணும் இல்லையா? ஒரு தவறான ஒரு செயலை செய்வதற்கு கடவுள் விரும்பாதவர். அப்படி இருக்கும்போது ஆபிரகாம் இடத்துல நரபலி கொடுக்கும்படியாக ஏன் சொன்னாரு? ஏன்னா வேதாகமம் எல்லா இடத்துலயும் தெளிவுபடுத்துது, இந்த நரபலி அப்படிங்கிறது வேதாகமத்தினுடைய கடவுள் விரும்பாத ஒன்று. அந்நிய பழக்க வழக்கங்கள் இருக்கிற மக்கள் இதை செய்தார்கள், கடவுள் ஒருபோதும் இதை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் இந்த இடத்துல மட்டும் ஏன் இதை கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்கும்போது, இதுதான் வேதாகமத்தினுடைய ஒட்டுமொத்த சாராம்சத்தையும் உள்ளடக்கிய ஒரு செய்தியாக இருக்கிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல ஆபிரகாம் எப்படி தன்னுடைய மகனுக்கு பதிலாக பகரமாக ஒரு மிகப்பெரிய பலியை அங்கே கொடுக்கப்பட்டதோ, அது அது எதற்கு உதாரணமாக இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தினுடைய மனிதர்களுக்கு பதிலாக, இந்த மனிதர்களுடைய பாவத்திற்கு பதிலாக ஒரு பெரிய ஆட்டுக்குட்டியானவர் இந்த பூமியிலே மனிதனாக வந்து அவர் மரிக்க போகிறார் அப்படிங்கிறத அதை உதாரணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் ஆபிரகாம் மூலமாக தேவன் அதை செய்தார். அதுவும் குறிப்பாக அவர் ஆபிரகாமுடைய சந்ததியில வரப்போகிறார் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபுடைய பனிரெண்டு கோத்திரத்தினுடைய பிள்ளைகள், அதிலே யூதாவினுடைய கோத்திரத்திலே, யூதா கோத்திரத்திலே ஆண்டவராகிய Jesus Christ இந்த பூமிக்கு மனிதனாக பிறந்தார். அவர் இந்த பூமியில வந்தபோது யோவான் அவரை பார்த்து சொன்னார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார். இங்க பாத்தீங்கன்னா உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, மனிதர்களுக்கு பதிலாக மனிதருடைய வீழ்ச்சியிலிருந்து மனிதரை தூக்கி எடுக்கும்படியாக பகரமாக ஒரு மகா பெரிய பலியை கடவுள் நமக்காக ஆயத்தப்படுத்தி இருந்தார். அதை உதாரணப்படுத்துவதற்காகத்தான் ஆபிரகாமிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு பலியை கடவுள் கேட்டார். சும்மா ஆண்டவர் கேட்கிறவர் அல்ல, சும்மா ஏதோ விளையாட்டுக்காக சோதிக்கிறவர் அல்ல கடவுள். அவர் ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை, மிகப்பெரிய விஷயத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஆபிரகாமிடத்திலே அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவர் கேட்டார். ஆனால் ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலியிடுவதற்கு முன்பாகவே கடவுள் அதற்கு பகரமாக ஒரு பலியை ஆயத்தப்படுத்தி இது மகத்தான பலி என்று சொன்னார். அது QURAN இலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேதாகமம் அதை தெளிவுபடுத்துகிறது. மகனுக்கு பதிலாக தானாக அந்த கொம்பிலே வந்து சிக்கி கொண்டிருக்கிறதான ஆட்டை நீ பலியிடுவாயாக. இந்த பூமியிலே இயேசு தானாக இந்த பூமியிலே வந்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் பலியானார் அப்படிங்கிற செய்தியை அற்புதமாக வேதம் பதிவு செய்து உதாரணப்படுத்தி வைத்திருக்கிறது அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. ஆண்டவராக இயேசு நம்முடைய பாவத்துக்காக இந்த பூமிக்கு வந்தார். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருக்கிறார். இன்றைக்கும் அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அவர் கடவுளுடைய வார்த்தையானவர். அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் கடவுளுடைய வார்த்தையானவர் இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு தேவனுடைய திட்டம் இதுல நிறைவேறுகிறது. மீண்டும் இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.